ஓப்பன்ல அந்த அடிச்சு பத்தியெல்லாம் அங்க அப்படி எந்த சைடு மான்ஸ்டர்
மிஸ் ஆச்சு.
மிஸ் ஆயிட்டா?
ம்
இல்ல,
மீன் கிடக்கு.
நான் தனியா ரா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம ஒரு புதிய ஸ்பாட்டை தேடி வயலுக்குள்ளாடி நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் அப்படியே நடந்து நம்ம உள்ளாடி போயிட்டுருக்கோம். இது வரைக்கும் ஸ்பாட்டு நம்ம காண கிடைக்கல. இப்போ நம்ம அங்கே போயிட்டு நம்ம பார்ப்போம், அங்கே மீன் இருக்கா என்னன்னு தெரியலை. ட்ரை பண்ணி பார்க்கும்போது தான் அங்கே மீன் இருக்கா என்னன்னு தெரியும். அங்கே போயிட்டு பார்ப்போம்.
அபிசை
ஓப்பன்ல அந்த அடிச்சு பத்தியெல்லாம் அங்க துள்ளு ஜாடி.
ஓப்பன்ல தான் அந்த
இப்போ இதுதான் அந்த அந்த ஸ்பாட்டு. பாருங்கள், வந்து ரொம்ப நேரம் நிறைய இடத்துல ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன், அடிக்கலை. இந்த ஒரு இடத்துல பாசி மூடி அப்படி ஒதுங்கி கிடந்து அந்த இடத்துல மீன் அடிக்க தொடங்குச்சு. பாருங்கள், ஃபஸ்ட்டு மீன்.
என்ன ரசம் ப்ரோ.
எடுத்து
வண்டி ஒன்று
இல்ல இல்ல
ஃப்ரெண்ட்ஸ் மான்ஸ்டர் பாருங்க, என்ன சைஸ்ன்னு பாருங்க, சரியான சைஸு. ஃபஸ்ட்டு
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரெண்டாவது மீன் நமக்கு அடிச்சிருக்கு. எல்லா மீனுமே ஒரே ஸ்பாட்டில் அடித்த மீன்.
நான் பாருங்க காய்ஸ், மான்ஸ்டர் வருது. மான்ஸ்டர்
மான்ஸ்டர்டா, சரியான மான்ஸ்டர்.
ஷோ
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இது வரைக்கும் நான் இந்த சைஸ் மான்ஸ்டர் பிடிச்சதே இல்லை.
பார்த்ததா இல்லை.
பாருங்க, பார்த்ததே இல்லை. இங்க பாருங்க, எப்படியும் அஞ்சு கிலோ இருக்கும்.
சரியான மான்ஸ்டர்.
ஒரு போட்டோ எடுங்க
தூக்கி என்ன அவனு ஒரு
ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க என்ன சைஸ்ன்னு பாருங்க, என்னோட பகுதி இருக்கு. சரியான
இந்த அளவு மான்ஸ்டர் நான் இப்போ தான் முத முதல்ல பிடிக்கேன்.
பாருங்க, எனக்கு கை கைக்கே நிக்கல.
கைக்கிரி
அந்த தூக்கி எடுக்க
மிஸ் ஆச்சு.
மிஸ் ஆயிட்டா?
ம்
இல்ல,
மீன் கிடக்கு.
நான் தனியா ரா
மிஸ் ஆயிருக்கும்னா அது போயிருக்கும்.
அந்த வரை வரட்டு, அந்த வரை கொண்டா. மீன் மிஸ் ஆச்சுண்டு.
ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த மீன்.
தண்ணிக்குள்ள போட்டு வைக்க கொள்ளலாம் கேட்டுக்கலாம். ஏன் தெரியுமா?
ம் ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த மீன்.
எடுப்பியா?
எடுத்தாச்சு. சாக்கரி
இது அந்த அளவு இல்லை.
இது மான்ஸ்டர்லாம் ஒன்றும் இல்லை, சின்னதுதான். இது எடுத்தா நாங்க இன்னும்
ஆ, உடையாது உடையாது.
எல்லாம் தேடிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த மீன் பாருங்க. வேட்டைன்னு தான் சொல்ல முடியும். சரியான வேட்டை.
ஓப்பன்ல தான் அடிக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம ஒரே இடத்துல இருந்து அஞ்சு மீன் பிடிச்சோம். இந்த அஞ்சு மீனோட வெயிட்டையும் பாருங்கள், சரியான வெயிட்டு. அந்த ரெண்டு மீன் தான் நல்ல மான்ஸ்டரு.
பதினாறு பதினேழு பதினேழு
பதினேழு.
பதினேழு இருக்கு.
இருபத்தி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.